பிரியமானவர்களே, நம்முடைய சிந்தனை மண்டலத்தை பாதுகாக்க இந்த லெந்தனும் காலங்களிலே அல்லது இந்த தவக்காலத்திலே நாம் ஒரு மிக முக்கியமான ஒரு காரியத்தை, ஒரு தீர்மானத்தை நாம் எடுக்க வேண்டும். நம்முடைய சிந்தனைகள் சிதறுவதற்கு பல காரணங்களை நம்ம காலை தியானத்திலே ஆராய்ந்து வருகிறோம். நம்முடைய சிந்தனை கலைவதற்கு அல்லது தேவனுடைய சமூகத்திலே ஒரே மனமாய் நம்மால் இருக்க முடியாதபடி நம்முடைய சிந்தனையை சிதறடிக்கிறதுல குடும்பத்திற்கு பிறகு நம்முடைய நண்பர்கள் வட்டாரம், யாரோடு நாம் அமர்ந்திருக்கிறோம், நம்முடைய நண்பர்கள் யார், அதை குறித்த ஒரு சரியான புரிந்து கொள்ளுதல் நமக்கு இருக்க வேண்டும். சங்கீதக்காரனாகிய தாவீது நிறைய சங்கீதங்களை எழுதுகிறார். அவைகளெல்லாம் ஆவியானவரால் தொகுக்கப்பட்டு நமக்கு சங்கீதம் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கிறார். 66 புத்தகங்களில் சங்கீதம் ஒன்று. அதில் முதல் சங்கீதத்திலே பொதுவாக சபையில் கிறிஸ்தவர்கள் அத்தனை பேருக்கும் பாராமல் தெரிகிற சங்கீதத்தில் ஒரு சங்கீதம் ஒன்றாம் சங்கீதம். அந்த ஒன்றாவது சங்கீதத்தை தாவீது இவ்விதமாய் எழுத துவங்குகிறார். துன்மார்க்கனுடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் என்று அந்த முதல் வசனம் சொல்லுகிறார். என்ன செய்யக்கூடாது? ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் ஆண்டவரோடு நெருங்கி ஜீவிக்க வேண்டுமானால் நாம் யாரோடு அமர்ந்திருக்கிறோம் அல்லது யாரை சுற்றி அமர்ந்திருக்கிறோம் என்பதை கவனமாய் இருக்க வேண்டும். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, துன்மார்க்கனுடைய ஆலோசனை, பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர்கள் உட்காரும் இடத்தில் உட்காராமல். யார் பரியாசக்காரர்கள்? அகந்தையும் இடும்பும் உள்ளவனுக்கு பரியாசக்காரர் என்று பெயர் என்று நீதிமொழிகளிலே வாசிக்கிறோம். அகந்தையும் இடும்பும் உள்ளவர்கள், இவர்களோடு உள்ள ஐக்கியத்தை முற்றிலுமாய் நாம் வெறுத்து ஒதுக்கி தள்ள வேண்டும். யோவான் மிக அழகாய் எழுதுகிறார். இயேசுநாதருக்கு அன்பாயிருந்த சீஷன் அவர் எழுதுகிறார் தன்னுடைய கடிதத்தில், எங்களுடைய ஐக்கியம் பிதாவாகிய தேவனோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை பாருங்கள். நம்முடைய சிந்தனைகள் சிதறாமல் ஒரே மனமாய் ஆண்டவரை நாம் பின்பற்ற வேண்டுமானால் நம்மை சுற்றி இருக்கிற நண்பர்கள் ஐக்கியத்தை குறித்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆண்டவர் சொல்லாத அந்த ஜனங்களோடு நாம் அமர்ந்திருக்கக்கூடாது. ஆண்டவருடைய வேதத்தை வியாக்கியானப்படுத்துகிற பல பரிசுத்தவான்கள் பேதுருவை குறித்து சொல்லும் பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், பேதுரு அந்த ராத்திரியிலே வேலைக்காரர்கள் வேலைக்காரிகள் அமர்ந்து நெருப்பு மூட்டி குளிர் காய்ந்து கொண்டிருந்த அந்த ஐக்கியத்தில் போய் உட்கார்ந்தார். அதுதான் அவருடைய ஆவிக்குரிய தோல்வி என்று அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார். நம்முடைய ஐக்கியம் யாரோடு நாம் அமர்ந்திருக்கிறோம்? நாம் இந்த உலகத்தில் தான் வாழ்கிறோம், எல்லாரோடையும் தான் இருக்கணும். அதுக்காக ஐக்கியம் என்பது நமக்குன்னு ஆண்டவருடைய பிள்ளைகளோடு தான் நம்ம ஐக்கியம் வைக்கணும். எல்லாரோடையும் ஐக்கியம் வைக்க முடியாது. மற்றவர்களோடு நம்ம அமர்ந்திருக்கலாம், உணவு உண்ணலாம், அலுவலகத்தவர்களோடு பேசலாம், ஆனால் ரொம்ப நெருங்கி நம்ம அவர்களோடு உறவாடக்கூடாது. மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, துன்மார்க்கனுடைய ஆலோசனைகளில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர்கள் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் இருந்து கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருக்க உதவி செய். ஒவ்வொரு நாளும் இந்த லெந்து காலங்களிலே அதிகமாய் நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை வசனங்களை தியானிக்க வாசிக்க எங்களுடைய ஐக்கியத்தை குறித்து நாங்கள் ஆண்டவரே சரி செய்து கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.